கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுதலை பற்றி தன்னுடைய போதனையிலே அவர் சொல்கிறார். தொடர்ந்து நாம் லூக்கா நற்செய்தியை வாசிக்கிற போது எருசலேம் ஆலயம், எருசலேமை பார்த்து அழுதார், எருசலேம் ஆலயத்தினுடைய அழிவை பற்றி சொல்கிறார். அப்படி சொல்கிற போது இந்த ஆலயத்தை நீங்கள் இடியுங்கள், நான் மூன்று நாளில் கட்டி எழுப்புவேன் என்று சொல்லி தான் உயிர்க்க போகிற அந்த உயிர்ப்பை பற்றி சொன்னபோதுதான் உயிர்த்தெழுதலை மறுக்கின்ற இந்த சதுசேயர் அவர்களை பொறுத்த மட்டில் அவருடைய வாழ்வில் உயிர்த்தெழுதலோ வானதூதர்களோ இதை பற்றி எந்த நம்பிக்கையும் இல்லாத ஒரு குழுவாக அவர்கள் இருந்தார்கள். எனவேதான் ஆண்டவர் இயேசு தன்னுடைய உயிர்ப்பை பற்றி சொன்ன உடனே அவரை கிண்டல் கேலி செய்வது போல ஒரு அழகான ஒரு கேஸ் அங்கு கொடுக்கிறாங்க. அவருடைய ந நம்பிக்கை என்ன? ஒரு சகோதரன் திருமணம் முடிந்து பிள்ளை இல்லா இறந்து விட்டால் தொடர்ந்து சகோதரர்கள் மணக்க வேண்டும் என்ற ஒரு வித்தியாசமான ஒரு கேஸ் அங்கு கொடுக்கப்பட்டு இதற்கு உங்களுடைய பதில் என்ன என்று அவர்களை இயேசுவை அவர்கள் கேலி செய்வது போல கேட்கின்ற வேளையில்தான் ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு தெளிவாக பதில் சொல்கிறார். எப்படிப்பட்ட பதில்? இந்த சதுசேயருடைய கோட்பாடு, நம்பிக்கை நற்ச இது நம்முடைய வேதாகமத்திலே முதல் ஐந்து நூல்கள் மட்டும்தான் அவர்களுக்கு முக்கியமானது. மற்ற எதை பற்றியும் அவர்கள் கருத்தில் கொள்ள மாட்டார்கள். எனவே அந்த முதல் ஐந்து நூலிலே ஆண்டவருடைய உயிர்ப்பை பற்றியோ உயிர்ப்பை பற்றி எந்த செய்தியும் இல்லை என்ற ஒரு எண்ணத்திலே அவருடைய வாழ்க்கை இருந்தபோது அவர்கள் நம்பிய அதே புத்தகம் முதல் ஐந்து தோரா புத்தகத்திலிருந்து தான் நீங்கள் வழிபடுகிற இறைவன் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள் என்று அந்த நூலிலிருந்தே மேற்கோள் காட்டி நீங்கள் அந்த உயிர்த்தெழுதலை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அங்கே அவர் அவர்களுக்கு சான்று பகர்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, இத்தகைய உயிர்த்தெழுதல் மீது நம்பிக்கை இல்லாததால் தான் இந்த உலக வாழ்க்கையை தாந்தோன்றித்தனமாக தாங்கள் நினைத்தபடி தங்களுடைய ஆசை ஆசைக்கும் தங்களுடைய உணர்வுகளுக்கும் என்னென்னலாம் அவர்களுக்கு தோன்றுகிறதோ எல்லாவற்றிலும் அவர்கள் வாழ்ந்து பாவ வாழ்க்கையை மேற்கொள்கிறார்கள். ஆனால் இந்த உலகம் என்று ஒன்று முடிந்து மறு உலகம் என்ற ஒன்று உண்டு, அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மறு உலகத்திலே இந்த உலகத்தில் நாம் கட்டிக்கொண்ட அல்லது செய்த காரியங்களுக்கு தகுந்த சன்மானம் உண்டு. இதெல்லாம் நம்முடைய நம்பிக்கை. தனி தீர்வை பொது தீர்வை என்று ஒன்று உண்டு. ஆண்டவர் முன் நாம் நிற்கப்படுகின்ற வேளையிலே அவனவன் செய்த பாவ புண்ணியங்களை எல்லாருக்கும் முன்பாக சொல்லி நல்லவர்களை ஆசீர்வதித்து மோட்சம், தீயவர்களை நரகம் என்றெல்லாம் ஆண்டவர் தள்ளுவார். அப்படிப்பட்ட ஒரு தீர்வு நமக்கு இருக்கிறது என்ற அந்த நம்பிக்கையை இருக்கிற பட்சத்தில்தான் இந்த உலக வாழ்க்கையை நாம் சிறப்பாக வாழ முடியும். இல்லை என்று சொன்னால் தாந்தோன்றித்தனமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்வோம். அதுதான் இந்த சதுசேயருடைய மனநிலையாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு நாம் விழா கொண்டாடுகிற புனித செசிலி அம்மாள் பாடல் குழுவினுடைய பாதுகாவலி, அவருடைய வாழ்வு இத்தகைய உயிர்த்தெழுதல் மீது நம்பிக்கை இருந்ததால் தான் ஆண்டவருக்கு நான் முழுமையாக என்னை அர்ப்பணித்து விட்டேன். அவருடைய வாழ்க்கை சுருக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் நாம் தியானித்திருக்கிறோம், பல முறை நாம் வாசித்திருக்கலாம். சிறு வயதில் முதலே தன்னுடைய வாழ்க்கையையும் தன்னுடைய உடலையும் கற்பையும் ஆண்டவருக்கு நான் அர்ப்பணித்து விட்டேன் என்று சொல்லி அற்புதமாக விசுவாசத்தில் வாழ்ந்த அந்த பெண்மணியினுடைய பெற்றோர் கட்டாயப்படுத்தி அவரை திருமணம் செய்து வைக்கின்றார்கள். வலேரியனுஸ் என்ற அந்த மனிதனுக்கு. அவனும் அந்த கணவனுக்குரிய உரிமையிலே அந்த பெண்ணை எப்படியாவது அடைய வேண்டும் என்று முனைப்பு எடுக்கிற பொழுது அவர் சொல்கிறார், எனக்கு ஒரு காவல் தூதர் உண்டு, வானதூதர் உன்னிடமிருந்து என்னை காப்பாற்றுவார் என்று சொன்னபோது கணவனும் கிண்டலாக சிரிக்கிறான். ஒருவேளை அந்த வானதூதரை நான் பார்த்தால் நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன் என்று சொன்னபோது, அதற்கு நீ திருமுழுக்கு ஞான ஸ்நானம் பெற வேண்டும் என்று சொல்கிற வேளையிலே கணவனும் திருமுழுக்கு பெறுகிறான். அன்றைக்கு வானதூதர் அவன் முன்னால் தெரிகிறார். அந்த சிசிலி அம்மாவின் முன்னால் இருந்து பாதுகாக்கிற அந்த தூதர் பூங்கொற்றை அந்த கணவருக்கு கொடுத்து வாழ்த்துகிற பொழுது அவருடைய நம்பிக்கை ஆழப்படுகிறது. அன்றிலிருந்து தன்னுடைய மனைவிக்கு ஏற்றவராக எல்லா நிலையும் அவருடைய கற்புக்கு தொந்தரவு இல்லாத விதத்திலே ஒரு பாதுகாப்பை கொடுத்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்கிறார்கள். பிறகு இந்த கிறிஸ்துவ நம்பிக்கையை ஏற்றுக்கொள்கிறவர்களை எல்லாம் கொலை செய்கிற வேளையிலே செசிலி அம்மாள் தலை துண்டிக்கப்பட்டு அவர் இறந்து போகிறார். இவருடைய நம்பிக்கை உயிர்த்தெழுதல் மீது அதிகமாக இருந்ததால் தான் தன்னை முழுமையாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கிறேன், எனவே என்னை இறைவன் பார்த்து கொள்வார் என்ற அந்த நம்பிக்கை அவருக்கு மறு உலக வாழ்க்கை பற்றி இருந்ததால் தான் இந்த உலக வாழ்க்கையை துச்சமாக மதித்தார். எனவே இன்றைக்கு பாடல் குழுவினுடைய பாதுகாவலர் அவருடைய விழாவை கொண்டாடக்கூடிய நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசு நற்செய்தியில் சொல்வது போல அந்த உயிர்ப்பின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ வேண்டும். அப்படி வாழ்கிற போது இன்றைய முதல் வாசகம், அந்தியோக்கு எப்பிப்பான் பாவம் செய்தான், மனித பலவீனம் அவனிடம் இருந்தது. எருசலேம் ஆலயத்தை சூறையாடி எல்லாவற்றையும் அபகரித்து கொண்டதனுடைய விளைவு தொடர்ந்து அவனுக்கு தொடர் தோல்விகளாகவும் அவனுக்கு அச்சுறுத்தலாகவும் இருந்த வேளையிலே தன்னுடைய பாவத்தை நினைத்து அவன் வேதனைப்படுவதுதான் இன்றைய முதல் வாசகம். எனவே அத்தகைய மனித பலவீனம் நம்மிடம் இருந்தால் இந்த சனிக்கிழமையிலே ஆண்டவருடைய திருத்தலத்திற்கு அன்னையை நோக்கி நாம் வந்திருக்கிறோம். நம்முடைய பாவம் குற்றங்களை நினைத்து மனம் வருந்த வேண்டும்.
மனவருந்தி எதிர்காலம் மறு உலக வாழ்வு என்று ஒன்று உண்டு என்ற அந்த நம்பிக்கையிலே இந்த உலக வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையாக வாழ தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் இயேசு நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.